Hi friends, this Tamil. Welcome to Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக நிற்கிறோம்னா சோழமாதேவியில் நிற்கிறோம். அதாவது சோழமாதேவி, சோழமா நகர், சோழமா நகர் அப்படியே எக்ஸ்டென்ஷனில் நிற்கிறோம். இங்கே வந்து ரொம்ப ரொம்ப கம்மியான பட்ஜெட்டில் ஒரு பிளாட் ஒன்று விலைக்கு வருது. இந்த பிளாட் எடுத்தாக்க ஒரு 30 லட்சம் 40 லட்சத்தில் வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த இடம் சூட்டபுளாக இருக்கும். இந்த இடத்த பொறுத்தவரையும் 2400 சதுரடி இடம். ஃபுல்லாக குடியிருப்பு பாருங்க, குடியிருப்புகள் மத்தியில் இருக்குது. ஏரியா வந்து ரொம்ப அமைதியான ஏரியா, ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்கும். இது ஐடி பார்க்கு இங்கேருந்து கரெக்டாக ஒரு 300-400 மீட்டர் தான் இருக்கும். சோழமாதேவியில் ஐடி பார்க்கு பக்கத்தில் இருக்குது. 2400 சதுரடி இடம். இது இடத்த வந்து 700 ரூபா சொல்கிறாங்க. ஒரு சதுரடி வந்து வெறும் 700 ரூபா தான் சொல்கிறாங்க. நம்ம இன்னும் கொஞ்சம் கூட ரெடி கேஷாக இருந்தால் குறைச்சி வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது நம்ம வீடாக கட்டணும்னாக்கா ஒரு 35லேருந்து 40க்குள்ளே நல்லா பிரம்மாண்டமான வீடாகவே கட்டி முடிச்சிடலாம் டோட்டலாகவே. ஸோ கம்மியான பட்ஜெட்டில் 2400 சதுரடியில் வீடு கட்டி முடிச்சிடலாம். இது மேற்கு பார்த்த மாதிரி இருக்குது. வாங்க நம்ம பிளாட்டை போய் பார்த்துருவோம். நீங்கள் விற்க நினைக்கிற உங்களுடைய சொத்துக்களை எங்களுடைய திருச்சி ப்ராப்பர்ட்டி மூலமாக விற்பனை செய்யறதுக்கும் அல்லது புதிதாக சொத்துக்கள் வாங்குறதுக்கும் கீழே கொடுத்துக்க நம்பர்ல எங்களை எப்போ வேணாலும் கனெக்ட் பண்ணலாம். இப்போ ஆஃபீஸ் வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ நம்ம பார்க்குறது ஒரு கோவில், பிள்ளையார் கோவில். இப்போ நம்ம பார்க்க வந்திருக்க பிளாட் இந்த பிளாட் தான். மேற்கு பார்த்த மாதிரி இருக்கும். 2400 சதுரடி பிளாட். ஸ்டார்டிங் ஃப்ரம் இங்கே இது ஒரு அத்துக்கல், அந்த காம்பவுண்ட் ஒரு அத்துக்கல். இதுதான் 2400 சதுரடி மேற்கு பார்த்த மாதிரி இருக்கும். பக்கத்தில் EB connection இருக்குது. உடனே வீடு கட்டி கூடி வரலாம். DTCP approve plot. இந்த பிளாட்டில் என்ன ஒரு நன்மை இருக்குன்னா 2400 சதுரடியில் ஒரு 30லேருந்து 40 லட்சத்துக்குள்ளே பிரம்மாண்டமாக வீடே கட்டிட்டு நம்ம குடி வரலாம். ஏன்னா இப்போ ஒரு 1200 சதுரடி இடத்துல ஒரு 10 சதுரம் 8 சதுரம் வீடு போட்டு 80 லட்சம் 70 லட்சம் அவுட்டரில் சேல் பண்ணுறாங்க. இது வந்து 2400 சதுரடியில் நம்ம கட்டினாலே நமக்கு ஒரு 35-40க்குள்ளே எல்லா வேலையும் முடிச்சிடலாம். ஸோ DTCP approve plot, உடனே வீடு கட்டி கம்மியான விலையில் வாங்கிடலாம். ரெடி கேஷ்னா இன்னும் கூட நம்ம குறைச்சி பேசுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. விருப்பம் கான்டாக்ட் பண்ணுங்க. Thank you for வாட்சிங் திருச்சி ப்ராப்பர்ட்டி.